பழைய படங்களின் டைட்டிலை பயன்படுத்துவதில் நடிகர்களுக்கு இடையில் போட்டி நிலவி வரும் நிலையில் தனுஷின் படங்களுக்கு தான் இதுவரை அதிக முறை பழைய படங்களின் டைட்டில் வைக்கப்பட்டுள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? தமிழ் சினிமாவில் இப்போது புதிய ட்ரெண்ட் உருவாகி வருகிறது. பழைய படங்களின் டைட்டிலை தங்களின் புதிய படங்களுக்கு பயன்படுத்துவது. இப்படி பழைய படங்களின் டைட்டிலில் எடுக்கப்படும் படங்கள் பெரும்பாலும் வெற்றி பெறுவதால் என்னவோ இதை ஒரு வழக்கமாக சில நடிகர்கள் வைத்துள்ளனர். அதற்கு உதாரணமாக தனுஷ் மற்றும் சிவகார்த்திகேயனை சொல்லலாம். இவர்கள் இருவர் தான் பழைய படங்களின் டைட்டிலை பயன்படுத்துவதில் மிகவும் எக்ஸ்பர்ட்ஸ். அந்த டைட்டிலை வைத்து ஹிட்டும் கொடுத்திருக்கின்றனர். இவ்வளவு ஏன், தனுஷுக்கு தேசிய விருதை பெற்று தந்தது கூட பழைய டைட்டிலை வைத்து எடுக்கப்பட்ட அசுரன் படம் தான். பழைய படங்களின் டைட்டிலை அதிகமாக பயன்படுத்தியவர்களின் பட்டியலில் தனுஷ் தான் முதலிடத்தில் இருக்கிறார். இவருக்கு பிறகு இரண்டாவது இடத்தில் சிவகார்த்திகேயன் இருக்கிறார். இதுவரை இருபத்தி நான்கு படங்களில் நடித்துள்ளார் சிவகார்த்திகேயன். கடைசியாக தனது இருபத்தி நான்காவது படமான அமரன் படத்தில் நடித்தார். இது நவரச நாயகன் கார்த்திகின் பட டைட்டில் ஆகும். அந்த படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் கார்த்திகிடம் கதையை பற்றி அதற்குரிய அனுமதியை பெற்றிருக்கின்றனர். இப்போது தனது இருபத்தி ஐந்தாவது படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கி வருகிறார். சில தினங்களுக்கு முன்பு இந்த படத்திற்கு பராசக்தி என்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் படத்தின் டைட்டிலை வைத்து டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானது. இதே போன்று விஜய் ஆண்டனியின் இருபத்தி ஐந்தாவது படத்திற்கு தெலுங்கில் பராசக்தி என்றும் டைட்டில் வைக்கப்பட்டது. இது கடந்த சில நாட்களாக புதிய சர்ச்சையை ஏற்படுத்தி வந்த நிலையில் நேற்று சிவகார்த்திகேயன் டான் பிக்சர்ஸ் நிறுவனமும் விஜய் ஆண்டனியும் பேச்சுவார்த்தை நடத்தவே பராசக்தி பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதற்கு முன்னதாக சிவகார்த்திகேயன் நாகேஷின் எதிர்நீச்சல், ரஜினிகாந்தின் வேலைக்காரன், கமல்ஹாசனின் காக்கி சட்டை, ரஜினியின் மாவீரன், கார்த்திகேயன் அமரன் ஆகிய பழைய பட டைட்டில்களில் நடித்திருந்தார். ஆனால் சிவகார்த்திகேயன் சினிமாவில் அறிமுகமாவதற்கு முன்னதாகவே நடிகர் தனுஷ் பல படங்களில் நடித்துள்ளார். இதில் மாவீரன், வேலைக்காரன் போன்ற படங்கள் சரியாக ஓடவில்லை என்றாலும் மற்ற படங்கள் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் கல்லா கட்டியது. ஆனால் சிவகார்த்திகேயனை பீட் செய்து முதலிடத்தில் இருப்பது தனுஷ் தான். இயக்குனர் வெற்றிமாறன் தனுஷை வைத்து இயக்கிய படத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திரைக்கு வந்த ரஜினியின் பொல்லாதவன் பட டைட்டிலை சூட்டினார். இந்த படம் சூப்பர் ஹிட் வெற்றி பெறவே இதைத் தொடர்ந்து கமல் நடித்த உத்தம புத்திரன், ரஜினிகாந்தின் மாப்பிள்ளை, தங்க மகன், அருண் பாண்டியன் நடித்த அசுரன், சத்யராஜ் நடித்த மாறன், ரகுமான் நடித்த நானே வருவேன், சிவாஜி கணேசன் நடித்த கர்ணன் என்று கிட்டத்தட்ட ஒன்பது படங்களில் பழைய டைட்டிலை தனுஷ் பயன்படுத்தி ஹிட் கொடுத்திருக்கிறார். இதில் அசுரன் படத்திற்காக தனுஷ் சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சேகர் கம்முலா இயக்கத்தில் நேரடி தெலுங்கு திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார் தனுஷ். குபேரா என்ற அத்திரைப்படத்தில் தனுஷுடன் இணைந்து ராஷ்மிகா, நாகார்ஜுனா ஆகியோரும் நடிக்கின்றனர். தற்போது இப்படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. விரைவில் இப்படத்தின் ரிலீஸ் தேதி பற்றிய அறிவிப்பும் வெளியாக உள்ளது.
இந்நிலையில் வாத்தி படத்திற்கு பிறகு குபேரா என்ற நேரடி தெலுங்கு திரைப்படத்தில் நடிக்கும் தனுஷ் அடுத்ததாக மேலும் ஒரு நேரடி தெலுங்கு திரைப்படத்தில் நடிக்க உள்ளதாக தகவல் வந்துள்ளது. வாத்தி, லக்கி பாஸ்கர் ஆகிய படங்களை இயக்கிய வெங்கி அட்லூரியுடன் தனுஷ் மீண்டும் இணைய இருப்பதாக தகவல்கள் வந்துள்ளன. மேலும் இப்படத்திற்கு ஹானஸ்ட் ராஜ் என டைட்டில் வைக்கப்பட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. விஜயகாந்த் நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம் தான் ஹானஸ்ட் ராஜ். இப்படத்தின் டைட்டிலை தனுஷின் படத்திற்கு வைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வந்துள்ளன. ஆனால் இத்தகவலில் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.